Hello friends, welcome to my channel Rajeswari Krishnan. இன்றைக்கி ஒரு அருமையான அழகு குறிப்பு பார்க்க போகிறோம். அதுக்கு ஆவாரம்பூ ரோஜா இதழ் எடுத்திருக்கேன். கால் கிலோ கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கால் கிலோ பாசி பயறு எடுத்திருக்கேன். கால் கிலோ உளுந்து எடுத்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இட்லி தோசைக்கு மாவாட்டிட்டு நம்ம கையை பார்த்தோன்னா அப்படியே பளிச்சுன்னு இருக்கும் கை. அதை ஃபேஸில் போட்டால் எப்படி இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து போட்டு. அடுத்து மசூர் பருப்பு ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இதுவும் நல்ல கலர் கொடுக்கும். அதுக்கடுத்து கஸ்தூரி மஞ்சள், அது ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதுவும் நல்ல வாசனையாக இருக்கும். அடுத்து மகிழம் பூ, அது வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பூலாங்கிழங்கு இது ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு இது கோ வெட்டிவேர் வெட்டிவேர் ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இதை காய வைக்கும்போது தனித்தனியாக காய வச்சுக்கலாம். அடுத்து கார்போக அரிசி, இது வந்து ஆயில் ஸ்கின், ட்ரை ஸ்கின் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. இது பொடியில் போட்டு அரைச்சி ஃபேஸில் போடும்போது நல்ல கலர் கொடுக்கும். இப்போ பாருங்கள், இதுவும் ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இதையும் இப்போ சேர்த்துக்கலாம். பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போது. இதுக்கடுத்து ஒரு கோரைக்கிழங்கு கோரைக்கிழங்கு இது ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதுக்கடுத்து லாஸ்ட்டாக முல்தானி மெட்டி, இது வந்து கட்டியாக கிடைச்சா கட்டியாக வாங்கிக்கோங்க, இல்லை பவுடராக கிடைச்சா பவுடராக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு மிஷினில் அரைக்கும் போது மிஷினில் கொடுத்தோம்னா அவங்க இதோட சேர்த்து போட்டு அரைச்சி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் உரசி குளிக்கிற மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதிமூணு ஜாமான் சேர்த்துருக்கோம் முல்தானி மெட்டியை சேர்த்து. இப்போ இது எல்லாத்தையும் கொண்டு போய் மொட்டை மாடியில் நல்லா காய வச்சு எடுத்து ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த ரோஜா இதெல்லாம் ஆவாரம் பூவும் காய வைக்கும்போது ஒரு துணி போட்டு காய வச்சிங்கன்னா இந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்கும், நல்லாயிருக்கும், உள்ளே நல்லா காஞ்சிரும். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இவ்வளோ ஜாமான் சேர்த்ததுக்கு இவ்வளோ பொடி கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இதை வந்து ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஒரு ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுங்கள். ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணும்போது இதில் நல்ல பெனிஃபிட் இருக்கும், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து கூட குளிக்கலாம். அப்படி இல்லையா உடனே குளிக்கணும் அப்படின்னா பாத்ரூமில் ஒரு பவுலு, ரோஸ் வாட்ரு, இந்த பொடி மூணையும் வச்சுக்கோங்க. அப்பப்போ கலந்து தேய்ச்சி குளிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை தேய்ச்சி குளித்தா உடம்பே அவ்வளோ கமகம நல்ல வாசனையாக இருக்கும். பாருங்கள், இப்போ ரோஸ் வாட்டரில் கலந்துட்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் போடுறீங்க அப்படின்னா இதை வந்து இந்த கைக்கு அடியில் வாட்ச் கட்டுவோம் இல்லையா, அந்த இடத்துல கைக்கு அடியில் கொஞ்சம் நேரம் தடவி ஒரு பத்து நிமிஷம் வச்சு பாருங்கள். உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இல்லை, ஒத்து போகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் அப்ளை பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நேரம் கழித்து கழுவி பார்த்தா அந்த இடத்துல அவ்வளோ நல்லா பளிச்சுன்னு அந்த இடம் மட்டும் வெள்ளையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொடியே அவ்வளோ ஒரு வாசனையாக கமகமன்னு இருக்குது. Bye friends.